யாரும் எதிர்பாராத வகையில் RSS எடுத்த முடிவு போடு தேசிய அரசியலே அதிரடி மாற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு RSS அமைப்பு தன்னுடைய நூற்றாண்டை தொட இருக்கிறது. உலகில் நூறு ஆண்டுகள் சேவையை மட்டுமே மையப்படுத்தி எந்த அமைப்பும் இவ்வளவு காலம் தாக்கு பிடித்தது கிடையாது. ஆனால் RSS காலம் செல்ல செல்ல வீரியமடைந்து கொண்டே செல்கிறது. இதற்கு அந்த அமைப்பின் உன்னத நோக்கமும் அரும்பாடுபட்டு நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் தங்களுடைய வாழ்க்கையை சேவகனாக அர்ப்பணித்த ஸ்வயம் சேவகர்களால் தான் RSS அமைப்பு இவ்வளவு காலம் நிலைத்திருக்கிறது. பொதுவாக RSS அமைப்பு நாட்டிற்கு பிரதம மந்திரிகளை வழங்கியது, அமைச்சர்களை வழங்கியது, பல மாநிலங்களில் முதல்வர்களையும் வழங்கியது என்ற அதன் அரசியல் தாக்கத்தை மட்டுமே பார்ப்பார்கள். ஆனால் எந்த ஒரு விளம்பரமும் இன்றி, கூச்சல் ஆர்ப்பாட்டம் இன்றி, எந்த ஒரு பிரதிபலனும் இன்றி உலகம் முழுவதும் பண்பாட்டு தளத்திலும் நாட்டின் கலாச்சாரத்தை காப்பதிலும் RSS தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது. அதனால்தான் எவ்வளவு அவதூறுகள் அந்த உன்னத அமைப்பை எதிர்த்து பரப்பினாலும் நாளுக்கு நாள் அதன் உண்மை முகத்தை உணர்ந்து பலரும் RSS அமைப்பை நோக்கி படையெடுக்கின்றனர். இந்த நிலையில் RSS மற்றும் பாஜக உட்பட அதன் துணை அமைப்புகளுடன் பாலக்காட்டில் வருகிற முப்பத்தி ஓராம் தேதி முதல் மூன்று நாட்களுக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. முக்கியமாக வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடத்தப்படும் தாக்குதல்கள் மற்றும் வன்முறையால் பாதிக்கப்பட்ட அந்நாட்டு இந்துக்களின் எதிர்காலம், அகதிகளாக நம் நாட்டுக்கு அவர்கள் வரும் பட்சத்தில் அந்த பிரச்சனையை கையாள்வது என்றும், பொது சிவில் சட்டம் குறித்தும் ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தல்கள் உள்ளிட்ட பல விவகாரங்கள் குறித்து விவாதிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டு இறுதியில் பாஜகவுக்குள் நடைபெறும் உட்கட்சி தேர்தல், அதிலும் முக்கியமாக கட்சியின் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பது குறித்தும் விவாதிக்கப்பட இருக்கிறது. இக்கூட்டம் வருடா வருடம் நடைபெறுவது சங்கத்தின் மரபாகும். கடந்த ஆண்டு பூனேவில் இது நடைபெற்றது. இந்த ஆண்டும் நடைபெறும் கூட்டத்தில் RSS தலைவர் மோகன் பகவத், பொதுச் செயலாளர் தத்தாத்ரேயா ஹோசபாலே, ஆறு இணை பொதுச் செயலாளர்கள் மற்றும் பிற மூத்த நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்பார்கள் என்று அந்த அமைப்பின் தேசிய ஊடகம் மற்றும் விளம்பர தலைவர் சுனில் அம்பேகர் செவ்வாயன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். பாஜக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவருமே எதிர்பாராத எண்ணிக்கையில் தொகுதிகளை வென்றது. முக்கியமாக உத்தரப்பிரதேசத்தில் சறுக்கியது. இதற்கு காரணம் சாதி கணக்குகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகையால் பாலக்காட்டில் நடக்கவிருக்கும் கூட்டத்தில் பிரதானமாக எப்படி பிளவுபட்டிருக்கும் இந்து சமுதாயத்தை சாதி ஏற்றத்தாழ்வு கடந்து ஒன்றுபடுத்தினால்தான் இந்து சமுதாயம் வலிமை பெறும். இதை வைத்தே RSS பல ஆண்டுகளாக தன்னுடைய சேவையை செய்து வருகிறது. தற்போதுள்ள சூழலில் அதன் பணிகளை இன்னும் துரிதப்படுத்துவதற்கும் தன்னுடைய பிற துணை அமைப்புகளை எப்படி ஒருங்கிணைத்து செயலாற்றுவது என்பது குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.